இரு, எழுதிட்டு வந்ததை பார்க்குறேன். நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் ஆரோக்கியமான சாப்பாடு கொடுத்தா நீ பெத்த தாய்.
ஆ, அருமை அம்மா.
ஆறு மாசத்துல குழந்தைக்கு சோறு ஊட்டுவா.
ம்.
சோறை மைய கும்மாயக்கட்டையில கடைஞ்சு பருப்பு ஊற்றி நெய் ஊற்றி சோறு ஊட்டுவா.
ஆ.
இப்போ ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்க சோத்தை கண்ணில் காமிக்கிறது இல்லை. செரலாக்க தின்னு, அந்தலாக்க தின்னு, இந்தலாக்க தின்னு, கஞ்சி பவுடர் இதே அரிசி வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிற.
ஏ.
அது உங்களுக்கு ஹைஜீனிக்காக தெரியுது. ஆனால் கம்பு, ராகி, குதிரவாழை, செம, தா சாமை, க சோளம், மக்காச்சோளத்தை இது எல்லாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பத்தா தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணி வெல்லம் போட்டு ஏலக்காய் சுக்கு போட்டு கலந்து வச்சிருப்பா. அதுக்கு பேர் சத்து மாவுன்னு பேர். கொங்கு மண்டலத்தில் அது ரொம்ப ஃபேமஸ். சத்துருண்டை கொண்டாந்து கொடுப்பாங்க, தாய்க்கும் கொடுப்பாங்க, மகளுக்கும் கொடுப்பாங்க. அதை கூட விடுங்க. அந்த காலத்தில் என்னை பெத்த தாய்மார்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுப்பாங்களுக்கு. அடுத்த குழந்தை பிறக்க வரைக்கும் இன்னொரு குழந்தை தாய்ப்பால் கொடுக்கு. இப்ப எந்த தாய்மார்களாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேண்டாம், ஒரு ஒரு மாசம்னாலும் கொடுக்குறாளா? பத்தே நாள்ல பாட்டல் ஊத்தி குடுறா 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 குடுறா.
பாட்டு அதுக்கு ஒரு ரப்பர் ஒன்று இருக்கும், மட்டும் மாட்டி அது கொடுக்கும்.
அன்னைக்கெல்லாம் தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் இருந்தது. இப்ப நீங்க பாட்டில் பாலை கொடுத்து பழக்கி இருக்கிறீங்க, பயலுக்கு பூரா பாட்டில் மேலேயே பாசமா இருக்குதுங்க.
இது நல்ல பாயிண்டியா, நல்லா உட்காந்து யோசனை பண்ணியிருக்காரு.
அன்னைக்கெல்லாம் அம்மாவை பார்த்தா பாசம் வந்தது. இவன் பாட்டில பிடிச்சி பழகணும். பாட்டில் கடை பார்த்தா பாசம் இழுக்குது. ராரா இக்கட ராரா.